ஏல மகேஷ், உண்மையிலேயே கல்யாணம் பண்ண போறோமால? பயமா இருக்குல மகேஷ். நான் வேணா எங்க அம்மையும் அப்பாவையும் கூட்டிட்டு வரட்டுமா? ஏட்டி, அம்மையும் அப்பாவையும் கூட்டிட்டு வரது எதுக்கிட்டு ஒளிஞ்சு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம்? துணி எல்லாம் மாத்தியாச்சு, பேசாம இரு. ஆச்சி வருவாவ. ஏட்டி, கையெழுத்து போடதுக்கு ஊதாவ கூப்பிடட்டுமாட்டி? கோவப்படாத சுருதி. சுரு, அப்படி இல்ல சுரு, ரெண்டு ஆளு வேணும் கையெழுத்து போடுறதுக்கு. ஆச்சி வந்தாவன்னா எனக்கு போடுவாவ, ஊதா வந்தான்னா உனக்கு போடுவா. ஆமா, உன் மாலை எங்க? மாலை தட்டெல்லாம் அங்க இருக்குல. அந்த பூசாரி கூப்பிட்டாரா எப்படி? பயமா இருக்குல மகேஷ். சுருதி, கொஞ்சம் இருட்டி, ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிடுவேனா? மகேஷ், நீ அந்த ஊதாவை மட்டும் கூப்பிடல, வேற யாரையும் கூப்பிடாதல. எங்க அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுத்துடாம. சரி, கொஞ்சம் இரு நீ.
சவத்தை எந்த கோயிலுன்னு கேட்க மறந்துட்டான் அந்த பூசாரி கிட்ட. எடி பத்ராணி,
என்னாச்சு? நிக்குதுவா பிள்ளைகளுவா?
எடி இங்கேயும் இல்லாட்டி அவனை எங்கேயும் ஒளிஞ்சு கிடக்குதோல. முளைக்க முன்னாடி ஒரு கல்யாணம் கட்டிக்க கல்யாணம்
இங்க இல்லையாச்சி, வாங்க அடுத்த கோயிலுக்கு போவோம்.
இது என்னம்மா எனக்கு வந்த சோதனை. இந்த பயல்கிட்ட தெரியாம வாயை விட்டு தொலைஞ்சிட்டேன். என் பேரை சொல்லி கட்டிக்கிட்டு என்ன கொண்டு அடைச்சு போடலான்னு கிடக்கான் போல.
யாச்சி யாச்சி
என்னடி
யாச்சி, வள்ளிக்கு போன போட்டு கூப்பிடுங்காச்சி. அவளும் ரெண்டு மூணு கோயில தேடுவல்ல. கொல்லாம் கதை. இந்த கீதாக்கு தெரியுமா இப்படி?
என்ன இளவாட்டி தெரியவா தெரியலையாட்டி அவர்கிட்ட சொல்லாதட்டி. பின்ன என் பிள்ளைய நீ தான் பிடிச்சி கட்டி வச்சேன்னு என்ன பிடிச்சி இழுத்து கொடுத்துருவா. இப்போதைக்கு சொல்லாத. அந்த பையனை கையும் களமா பிடிச்சி மண்டை வாக்கில் நாலு கொட்டு குடிச்சுக்கிட்டு அவன் மேட்டு போய் சொல்லி கொடுப்பான்.
உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை ஆச்சு. நீங்க என்னத்துக்கு அந்த பயல்கிட்ட நான் உன்னை கெட்டி வைக்கணும்னு சொன்னியோ? உங்க ஆளு கொல்லாம்.
எப்படின்னு கீழே மேலே இருக்கும் கோவத்துல சொல்லிட்டேன் முட்டி. ரெண்டையும் கட்டி வச்சு அவளை கேவலப்படுத்தலான்னு பார்த்தேன். கடைசி இந்த பையன் ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பார்த்துட்டு கிடக்கான் என்ன. எடி இந்த பையன் வயசு பத்தாதுட்டி குறுக்கு மகன்கிட்ட சொல்லியிருக்க முட்டினா இதுல ஒரு வருஷம் போவட்டு ரெண்டையும் கொண்டு கெட்டி வச்சு தொலையமுன்னு தேவையாட்டு இந்த பையனுக்கு இதெல்லாம். எட்டி கல்யாணம் கட்டினோம்னா போலீஸ் பிடிக்குமோ? போலீஸுக்கிட்ட என் பேரை சொன்னோம்னா நான் என்னத்துக்கு ஆக முட்டி. சவச்ச வாடியா வள்ளி வேற போன் போட்டு சொல்லிக்கிட்டே போவோம் பாட்டி.
சரி பயப்படாதியோ, வாயை விட்டுக்கிட்டு நான் வள்ளிக்கு போன் போட்டு சொல்லுது, நீங்க வரசல நடங்க.
ஏட்டி அழாதட்டி, அம்மா ஒன்றும் கேட்க மாட்டே, நீ பேசாம இருட்டி.
உனக்கு என்ன தெரியும்? என்ன என்ன அடி அடிச்சா?
ஏட்டி அம்மா ஒன்று மட்டும்தான் அடிச்சாலட்டி, என்னையும் தான் அடிச்சா. அம்மானாலே அடிதான். இதுக்கு இருந்து அழுதுட்டு இருக்க, அழாத. நான் அப்பா வருவு, கிறுக்கி அழுதுட்டு இருக்கத பாரு.
ஏ கண்ணு, என்னாச்சு? ரெண்டு அடியை போட்டுட்டேலா?
ஏ ஆத்தி, அப்பாட்ட சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா அதுக்கும் அம்மா அடி தருவாளோ?
எதுக்கு இப்படி முக்கி முக்கி இருந்தா அழுதுட்டு இருக்க? எம்மா, எ- எ- எதுக்கு ரெண்டு சண்டையா போட்டியோ?
எனக்கு தெரியாதுப்பா, எதுக்கு அழுகான்னு கேட்டா சொல்ல மாட்டுக்கா.
எதுக்கு அழுகானே தெரியலையா? இது என்னத்த புதுசா இருக்குது? என்னத்துக்கு அ- அடி போடலையா அப்போ ரெண்டு பேரும்?
ஒன்றும் போடல.
ஏ கண்ணு, எம்மா இது என்னத்துக்கு கல்யாணத்தை நினைச்சு அழுதுட்டு கிடக்காளோ? இங்க பா, உங்க ஆத்தாக்காரி எங்க? எடி ஏ பத்து என்ன பிள்ளை அழுதுட்டு இருக்க, நீ என்னட்டி செஞ்சுட்டு கிடக்கா? எடி
எப்ப அம்மா வெளியே போயிருக்காப்பா.
அதானே அடிச்சிருப்பா, என்னத்தையும் போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிருப்பா பிள்ளைய. எம்மா ஏ கண்ணு அழாதங்க பாரு, அப்பாவை பாரு.
என்னப்பா சும்மா விடு கொஞ்ச நேரம். என்ன
உங்க அம்மா அடிச்சாலோ? ஏ எதுக்கு இப்படி இருந்து அங்கே எங்கே அழுதுகிட்டு இருக்க? சரி போட்டு, அம்மனா அடிப்பா, அதுக்கு என்ன செய்யதுக்கு? புதுசாவா வாங்குகிய? ம், சரி போட்டு அழாத அழாத. அவ எங்க போனா?
எங்க தெரியல, எங்க போனேன்னு தெரியலப்பா.
எங்க போனா உங்க அம்மாக்காரி? பிள்ளைகளை போட்டு அடிக்கணும், ஊர்ல போய் கதை அளக்கணும், இதே அவளுக்கு சோழியா போச்சு. சரி நீ அக்காவை அழ விடாத, பார்த்துக்கோ. அப்பா இப்ப வாரேன்.
ஏட்டி அக்கா, ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருந்த டக்குன்னு நின்றுட்டு வாய். ம் சரி அழாத. அவ அப்பாட்ட நல்ல வேலை ஒன்றும் சொல்லலை. சொல்லிட்டு அதுக்கும் அம்மா கடந்து ஏசிட்டு இருப்பா.
நான் இப்ப அப்பாட்ட சொல்லிடுவேன், இப்படி எனக்கு போன் வந்துப்பா, இதை நான் அம்மிட்ட சொன்னப்பா, அம்மா என்ன அடிச்சுட்டு அந்த பயிலிட்டு சண்டை போட போயிருக்காப்பான்னு. பின்ன அப்புறம் எனக்கு மேல தப்பு வந்துரும், நான் சொல்லிடுவேன் இப்போ.
ஏ ஆத்தி, நான் இல்லைம்மா, எனக்கு தெரியாது, என்னை இழுத்து விட்டுறாத.
சொல்லுங்கக்கா, பஸ் ஸ்டாண்டில் நிக்கேன். மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு அந்த கிழவி போன போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்குது. ஏக்கா கேக்குவா? ஹலோ, விட்டு விட்டு கேக்குக்கா, எங்க ஓடிட்டு கிடக்குதியே? மாமியார் வீட்டுக்குக்கா போன ஏதாவது இருக்க கிடைக்குமான்னு போறேன். ஹலோ, ஆமா ஆ.
இவா ஒரு முகச்ச விட்டு காதையும் வச்சுக்கிட்டு, என் வள்ளி, சரி நீ மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு எட்டுங்களை வாயேன். அந்த ஆமா ஏடி இல்லட்டி, இந்த கீதாக்கு மோவே இருக்காம ஏதோ ஒரு பிள்ளைய இழுத்துட்டு போய் கோயில கல்யாணம் கட்ட போறானா? அதுக்கு அதுக்கு நம்ம ஆச்சி பேர சொல்லிக்கிட்டு தெரியாம பாத்துக்கோ. பையனுக்கு வயசாவல இல்ல, கல்யாணம் கெட்டுட்டான்னு ஆச்சி செயல்ல தான்.
எட்டி பல்ல காட்டிட்டு கிடக்காட்டு, நீ பல்ல காட்டிக்கிட்டு பைக்கார நாயோட போனவனு சீக்கிரம் வர சொல்லிட்டு அவளை.
ஐயா, இப்ப எந்த கோயில்ல நிக்குதியா? பையனை கண்டுபிடிச்சல எப்படி?
இல்ல வள்ளி, ஊர்ல ஒரு ரெண்டு மூணு கோயிலுக்கு போயிட்டு ஒரு கோயில இப்போதைக்கு இல்ல. போன பேசிருக்காவல, எந்த கோயிலும் தெளிவா கேட்டுட்டு வச்சிருக்கலாம்ல. போனையும் வச்சுட்டாவ, அதான் தேடிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கைமாத்திரம் நீ வாயேன், வர வழியில ஏதாவது கோயில் இருந்தா உள்ள போய் பார்த்துட்டு வா.
இந்த பயலுக்கு வயசும் அவளே இல்லக்கா. கொல்லாம் கதை என்ன ஓடி வாரேனா. வைங்க வைங்க.
கொஞ்சம் சீக்கிரம் வா வள்ளி, இன்னும் ரெண்டு மூணு கோயில் தான், எப்படிங்கன்னு கூட தான் இருப்பான், சீக்கிரம் வந்துரு.
எடி என்னடி சொன்னா பையன் கிடச்சிருவானாடி?
ஏச்சி, அவ மாமியார் வீட்டுக்கு கிளம்பி நிக்க போல, பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் நிக்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இங்க வரதுக்கு எப்படி ஒரு மூணு கோயில் நடுவுல இருக்குது, மூணு கோயிலையும் பார்த்துட்டு வந்துருவா. இன்னும் ரெண்டு கோயில் தான், நீங்க வாங்க நம்ம போய் பாத்துருவோம்.
பையார பையனை என்ன பாடுபடுத்துவான் பாருட்டு சவத்து மூடி வரட்டு இன்னைக்கு.
அடுத்த ஆளை நான் சாக்கணும்னு நம்ம நினைச்சோன்னு வை, சுத்தி சுத்தி நம்ம கிட்ட தான் மட்டும் வரும். இந்த கீதாவை பழி வாங்கலாம்னு நினைச்சு பிளானு போட்டேன். அது பாரு, இன்னைக்கு நான் கிடந்து லொல்லோன்னு நினைச்சிட்டு கிடக்கேன். சீக்கிரம் வாட்டி.
ஹலோ ஊதா, என்ன மகேஷ் அவட்ட கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு இருக்க, ஒழுங்கா பேசு. என்ன பார்த்தா கொஞ்சி பேசுற மாதிரியா இருக்கு. நான் பயந்து பயந்து பேசிட்டு கொஞ்சம் சும்மா இரு சுரு, என் செல்லம் இல்ல. ஊதா ஒண்ணு சொல்லுட்டாட்டி. ஹலோ, ஏம்ல மகேஷ் இப்ப போன் பண்ணிருக்க? என்ன சொல்லணும்? கணக்கு வீட்டு பாடம் எழுதலையோ? கணக்கு வீட்டு பாடமா? ஏடி ஊதா, நான் கல்யாணம் பண்ண போறேன் மட்டி. கல்யாணமா? கல்யாணம் பண்ண போறியா? இல்ல என்ன விளையாட்டு விளையாடிட்டு இருக்க? லேய், என்ன கூப்பிடாம நீ விளையாடிட்டு இருக்க? யாரெல்லாம் இருக்குவியா? நானும் வரட்டுமா? சிரிக்கவா செய்ய மகேஷ், அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவள்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க. போன வை நீ. கொஞ்சம் சும்மா இரு சுரு. ஊதா, கல்யாணம் விளையாட்டு இல்லட்டி, நிஜமாவே கல்யாணம். சுருதிய கல்யாணம் பண்ணதுக்கு கோயில்ல வந்து இருக்க மட்டி, கையெழுத்து போடுறதுக்கு ஆளு வேணும். வாட்டி ஊதா. என்னல பைத்தியக்கார பையல உழத்திட்டு கிடக்க? போன வைல நீ. சுருதி, ஏல, கணக்கு படத்துக்கு வீட்டு பாடம் எழுதுனியா முதல்ல? நீ கல்யாணம் பண்ண போறியா? போன வைல கிறுக்கே. ஏட்டி சத்தியமாதான் மட்டி, மாலையெல்லாம் வாங்கி புது துணி எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். இந்த ஆச்சியில மட்டும் கல்யாணம் கட்டி வைக்கேன்னு சொன்னாவ. ஒரு பூசாரிட்ட பேசணுமா, அந்த பூசாரி ஆச்சி வர வரைக்கும் இருக்க சொல்லிருக்காவட்டி, நான் உட்கார்ந்து இருக்கேன். இல்ல எந்த கோயில்ல இருக்க கிறுக்கு பையில உளறிட்டெல்லாம் கிடக்க. எனக்கு சோ கணக்கு வீட்டு பாடத்தை முத ஒழுங்கா எழுத தெரியுமால? நீ இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண போறேன்னு போய் புடிச்சு வச்சுட்டு இருக்க. ஆச்சி எப்படிலாம் வாரேன்னு சொல்லிருப்பாவ. கூட யார் இருக்கா? சரி இப்ப எந்த கோயில்ல இருக்க? மெண்டல் பயலெல்லாம் கூட வச்சுக்கிட்டு எந்த கோயில்ல? எதுக்கு மகேஷ் அவ உன்னை இப்படி மரியாதை இல்லாம பேசுறா? நீ போன வை. மகேஷ், நீ செய்ய வேலைக்கு அந்த வாயை மூட சொல்லி. அவ ஒருத்தி அவளை பிடிச்சு இழுத்து கூட்டிட்டு வந்திருக்க. போ, போ, எந்த கோயில்ல இருக்க? ஏடி ப்ளீஸ் டி, இன்னைக்காவது கொஞ்சம் சும்மா இருட்டி. எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிய வரைக்கும் வாயை மூடு. நம்ம அந்த ஆத்தங்கர பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுட்டி, அம்மன் கோயில்ல உட்கார்ந்திருக்கோம். வாட்டி கையெழுத்து போடுறதுக்கு. போன வேல மெண்டல் வேலை. என்ன அறுப்பு இந்த வக்கீல், சீக்கிரம் வா ஊதா. இந்த பையன் என்ன சொல்லிட்டு இருக்கான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவனுக்கு எப்படி கல்யாணம், அதுக்கு எப்படி ஆச்சி சரின்னு சொல்லிருப்பாவ? ஆச்சிக்கு போன் போட்டு ஆத்தங்கர கோயிலே உட்கார்ந்திருக்கேன்னு கேப்போம். மகேஷ், இன்னைக்கு தான் கடைசி. இனி அவ உன்னை மரியாதை இல்லாம பேசுனான்னா அதுக்கப்புறம் நடக்கதே வேற. சுரு, நமக்கு கையெழுத்து போடுறதுக்கு ஆளு வேணும் சுரு. கொஞ்சம் அமைதியா இரு, அவ வரட்டும். இன்னைக்கு ஒரு நாள் அவ சொல்லத காதுலயே வாங்காத சுரு, ப்ளீஸ். ஆச்சி இன்னும் காணும். ஆச்சி வரட்டு, கல்யாணம் பண்ணிட்டு கையெழுத்த போட்டுட்டு வீட்டுக்கு போயிருவோம். ஹலோ யாச்சி, எங்க இருக்குது யாச்சி?
எங்க இருக்கேன்? சாட்டை உயிரோடு இருக்கணான்னு பாரு. எட்டமாக்கு மகேஷ் மேல எங்கேயாவது பாத்தியாட்டி இளவுல என் உயிரை எடுக்கிறதுக்குனே இருக்கான்னு ஒட்டி இந்த பயலுவா.
யாச்சி, அவனுக்கு ஏதோ கல்யாணமா, நீங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் கோயில்ல
எடி உனட்டையும் போன போட்டு சொல்லிட்டானா? நான் போன போட போன போட எடுக்கவும் மாட்டேன் கமிட்டி. எடி எங்கிட்டயும் நிக்க அவனை பிடிக்கிறது நாய் பட பாட அலைஞ்சிட்டு கிடக்கும். எங்க நிக்கான்?
அப்படியா? ஆத்தங்கர பக்கத்துல இருக்க அம்மன் கோயில்ல நிக்கானாச்சி. சீக்கிரம் போங்க, கல்யாணத்தை கட்டிடாம அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை.
ஏய் யாச்சி கண்டுபிடிச்சாச்சா? சொல்லிட்டு நீ போன வச்சு நான் ஓடி இல்ல போனவை வச்சலாளி. ஆத்தாங்கர இருக்கிற கிட்ட இருக்க அம்மன் கோயில்ல உட்காந்துருக்கான மட்டும் கிறுக்கு பையன் மோவன் வாட்டி ஓடுவோம். அம்மா எனக்கு இருக்கவும் முடியல நிக்கவும் முடியல, சீக்கிரம் போட்டி. கேட்டி நீ எனக்கு நின்ன இடத்துல ஓடிட்டு கடை பைத்தியார பியாய போனவள சீக்கிரம் போட்டி, நின்ன இடத்துல ஓடுகிற பாரு.
சாரி ஆச்சி, சீக்கிரம் வாங்க வாங்க போவோம்.
எடி வள்ளிக்கு ஒரு போன போட்டு அவனை வர சொல்லிடு.
ஆ, ஆ, நான் சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மா கண்டுபிடிச்சு தொலைஞ்சா தப்பா இன்னைக்கு எப்படியாவது இந்த பையனை பிடிச்சி அந்த பையன் வரட்டி இன்னைக்கு கையில மாட்டட்டு.